செல்ல குழந்தையே, இந்த வராகி என்னை மதித்து இன்று என் வாக்கினை நீ கேட்டு விடுவாயானால் விடியலில் என் குழந்தை விரும்பிய உறவிடமிருந்து முத்தான தகவல் ஒன்று வரப்போகின்றது. என் பிள்ளையே, நீ இந்த வாழ்க்கையில் எதிர்பார்க்கவில்லை என்றாலும் உனக்காக உன் மீது உண்மையான அன்பு வைத்திருக்கின்ற உறவிடமிருந்து உனக்கான நல்ல செய்தி ஒன்றினை நீ எதிர்நோக்கி நின்று கொண்டிருக்கின்றாய். எத்தனை கருத்து வேறுபாடுகள் இருந்தாலும், வாழ்க்கையில் எத்தனை கஷ்டங்கள் இருந்தாலும் அத்தனையும் தாண்டி அந்த உறவிடமிருந்து வருகின்ற ஒரு வார்த்தைக்காக என் பிள்ளை நீ ஏங்கிக் கொண்டிருக்கின்றாய். என் தங்கமே, யாரையும் நீ வாழ்க்கையில் பெரிதாக எதிர்பார்த்து கிடையாது, காத்திருந்தது கிடையாது. நீ அதிகமான அன்பு வைத்திருக்கின்றாய். நான் நீ எதிர்கொள்ளி எதிர்நோக்கி நின்று கொண்டிருக்கின்றாய். மற்றவர்கள் என்ன சொன்னாலும் அது உன் செவிகளில் வந்து சேர்வது கிடையாது. வைத்திருக்கின்ற அன்பு எல்லாவற்றையுமே உன் வாழ்க்கையில் உனக்கு மறைத்து விட்டது. என் பிள்ளையே, இப்படி இந்த வாழ்க்கையில் உனக்கு மறைத்து விட்ட பல விஷயங்கள் எல்லாமே இனிமேல் எல்லாவற்றிற்கும் மேலாக உன் வாழ்க்கையில் உனக்கானதாக உன் கைகளில் கிடைக்கப் போகின்றது. என் செல்ல குழந்தையே, அவர்களிடத்திலிருந்து ஒரு நல்ல செய்தி வந்துவிட்டால் போதும் என்று என் பிள்ளை எதிர்நோக்கி நின்று கொண்டிருக்கின்றாய் அல்லவா? உன்னுடைய உயிரான உறவு நீ என்ன நினைக்கின்றாயோ அதை தான் நினைக்கின்றார்கள். ஆயிரம் கருத்து வேறுபாடுகள் இருக்கலாம். ஒரு நாளும் நீ மனம் தோய்ந்து போவதை அவர்கள் விரும்பவில்லை. உனக்கு நல்லதை நினைப்பதற்கு அவர்கள் அதிகமாக யோசித்து கொண்டிருக்கின்றார்கள். நீ அவர்களுடைய வார்த்தைகளை எதிர்பார்த்து நிற்பதை அவர்களுக்கு தாங்க முடியவில்லையே, நாம் இது போன்ற ஒரு எதிர்பார்ப்பை பூர்த்தி விட்டோமோ என்று மனம் வருந்தி நாளைய உன்னுடைய அந்த எதிர்பார்ப்பு பூர்த்தி செய்ய வேண்டும் என்று மனதிற்குள் நினைத்து கொண்டிருக்கின்றார்கள். அது நாளைய விடியலில் உன் செவி வந்து சேரத்தான் போகின்றது. என் தங்கமே, இன்று இருக்கின்ற நிறைய குழந்தைகள் தன் வாழ்க்கையில் தனக்கென்று கிடைக்கின்ற உண்மையான உறவு எது, போலியான அன்பு எது என்று பிரித்தறிய முடியாமல் தவிர்த்து நின்று கொண்டிருக்கின்றார்கள். தன்னிடத்தில் இரண்டு நிமிடம் யாரேனும் நல்லபடியாக பேசிவிட்டால் அவர்களை நல்லவர்கள் என்று என் பிள்ளை நம்பி விடுகின்றார்கள். யாரேனும் வந்து இவர்கள் நல்லவர்கள் அல்ல, என்று சொன்னாலும் கூட அதை ஏற்றுக்கொள்ள அவர்களின் மனம் வரு மறுத்து விடுகின்றது. மாறாக என் குழந்தை அவர்களோடு மனஸ்தானத்தையும் வளர்த்து கொள்கின்றார்கள். உண்மையில் யார் ஒருவர் கெட்டவர்களோ அவர்களோடு நல்லபடியாக பேசிக் கொண்டிருக்கின்றார்கள். அவர்களோடு அவர்கள் செய்கின்ற தவறுகளை உணராமல் அவர்களோடு நீண்ட நாட்கள் நட்பை வளர்த்து கொண்டிருக்கின்றார்கள். இந்த ஒரு விஷயத்தை தான் இன்று வாழ்க்கையில் துரோகங்களை சந்திப்பதற்கு மிகவும் முக்கியமான காரணம். இந்த காரணங்களை வாழ்க்கையில் துரோகம் என்பது அத்தனை எளிதாக நடந்துவிடவில்லை. நீயாகத்தான் வாழ்க்கையில் தேடி சென்று போயிருக்கின்றாய் என்பதை முதலில் மறந்து விடாதே. என் பிள்ளையே, இந்த வாழ்க்கையில் உனக்கு கிடைத்திருக்கின்ற சில அனுபவங்கள் இன்றுக்குள் உனக்கு உணர்த்தி இருக்க வேண்டும். உண்மை எது பொய் எது என்று உண்மையான அன்பினை நம்பி ஏன் ஏமாந்து இருக்கின்றாய் என்பதையும் என் குழந்தை உண்மையான அன்பு என்று பொய்யானவர்களைத்தானே நினைத்திருக்கின்றாய். இப்போதெல்லாம் அதிலிருந்து என் குழந்தை நீ மீண்டு வந்ததோடு மட்டுமல்லாமல் இனிமேல் உன்னுடைய வாழ்க்கையில் நீ ஆசைப்பட்ட அந்த உறவாக இருந்தாலும் சரி, உனக்கான நல்ல வாழ்க்கையாக தொடங்க வேண்டும் என்று நினைக்கின்றாய். உன்னுடைய உயிரான உறவு உன் வாழ்க்கையில் உனக்கு நிரந்தரமான உறவாக மாற வேண்டும் என்பது மட்டும்தான் என் குழந்தை உன்னுடைய மிகப்பெரிய விருப்பமாக இருந்து கொண்டிருக்கின்றது. உன்னுடைய விருப்பங்கள் உன்னுடைய வாழ்க்கையில் நிறைவேறப் போகின்றது என்பதில் எந்த ஒரு மாற்று கருத்துமே கிடையாது. என் தங்கமே, இந்த வாழ்க்கை உனக்கு எவ்வளவு கொடுத்த சூழ்நிலைகள், இந்த வாழ்க்கை உனக்கு கொடுத்த கஷ்டங்கள் என்று எல்லாவற்றையும் தாண்டி இந்த உறவினுடைய ஒரு புன்னகை, நீ ஆசைப்படுகின்ற அவர்களுடைய ஒரு வார்த்தையான நீ அனுபவித்த அத்தனை கஷ்டங்களிலும் இருந்து உன்னை மீட்டு கொண்டு வரும் என்றால் அதைத்தானே உன் வராகி உனக்கு முதலில் செய்துவிட வேண்டும். அதைத்தான் அம்மா உன் வாழ்க்கையில் செய்ய போகின்றேன். என் தங்கமே, என்னதான் இன்று பகல் முழுவதும் நீ ஆடி ஓடி திரிந்தாலும் இரவு நேரம் வந்தவுடன் அந்த உறவினுடைய ஞாபகங்கள் உன் மனதை வாட்டுகின்றது, தனிமையை தேடுகின்றது. இரவு நேரங்களில் தனியாக இருந்து அவர்களை பற்றி சிந்திக்க வேண்டும் என்று எண்ணுகின்றாய் அல்லவா? முழுக்க முழுக்க அவர்களை பற்றிய சிந்தனைகள் மட்டும்தான் தனக்குள் இருக்க வேண்டும் என்று நினைக்கின்றாய். எந்த ஒரு சூழ்நிலையிலும் எந்த ஒரு நொடியும் அவர்களை விட்டு விலகிவிடக் கூடாது என்று எண்ணுகின்றாய் அல்லவா? என் குழந்தையே, நீ நினைக்கின்ற விஷயங்கள் எல்லாமே உனக்கு உனக்கான நேரத்தை அவர்களோடு ஒதுக்கி கொடுக்க வேண்டும் என்று ஆசைப்படுகின்றாய். உன்னுடைய ஆசைகள் எல்லாமே என் குழந்தை உன் வாழ்க்கையில் உனக்கு நிச்சயமாக நிறைவேற வேண்டும் என்கின்ற மிக பெரிய வேண்டுதலை நீ என்னிடத்தில் வைத்திருக்கின்றாய். அவர்களை பற்றி நினைக்கும் போதெல்லாம் உன்னுடைய மனதில் ஏற்படுகின்ற ஒரு விதமான சந்தோஷத்தை அடைய அனுபவிக்க என் பிள்ளை ஆசைப்படுகின்றாய் அல்லவா? அம்மா நெஞ்சம் முழுக்க நிறைந்திருக்கும் உறவு அவர்களை பற்றி சிந்திக்கும் போது மனது தன்னை விட அதிகமான சந்தோஷத்தை உறவு அவர்களை அனுபவிக்கின்றது. என்னுடைய கட்டுப்பாட்டில் என்னுடைய மனதினை என்னால் வைத்து கொள்ள முடியவில்லை. அவர்களை பற்றிய சிந்தனைகள் வந்துவிட்டது என்றால் அன்றைய பொழுது உள்ளாம் அந்த சிந்தனையாகவே இருந்து விடுகின்றது. அவரிடத்திலிருந்து ஒரு நல்ல செய்தியினை கொண்டு வந்து விடு தாயே என்று என் பிள்ளை என்னிடத்தில் கேட்கின்றாய் அல்லவா? உனக்கான நல்ல வார்த்தைகளை, உனக்கான நல்ல செய்திகளை அவரிடமிருந்து நான் நிச்சயமாக உன்னிடத்தில் கொண்டு வந்து சேர்க்கின்றேன். என் தங்கமே, உன்னுடைய உணர்வுகளுக்கு நான் மதிப்பு கொடுக்கின்றேன். உன்னுடைய ஆசைகளுக்கு அம்மா எப்பொழுதுமே நிச்சயமாக உனக்கான உதவி செய்கின்றேன். என் தங்க பிள்ளைக்கு ஒரு எனக்கு ஒரு விஷயம் மட்டும்தான் உன்னிடத்திலிருந்து தெளிவாக அறிய வேண்டும். எப்பேற்பட்ட சூழ்நிலையிலும் எத்தனை கஷ்டங்கள் வந்தாலும் இந்த உறவினை பிரிய வேண்டிய நிலைமை உனக்கு வந்தாலும் அதை தாண்டி நீ வந் வர வேண்டும் அல்லவா? ஒரு விஷயத்திற்காக நாம் எத்தனை கஷ்டப்பட்டோம், எத்தனை பேரிடம் அவமானப்பட்டோம், ஏச்சுகளும் பேச்சுகளும் வாங்கினோம், எத்தனை பேர் இது நன்றாக இருக்கக்கூடாது என்று உனக்கு சாபமிட்டு இருக்கின்றார்கள். இவர்கள் முன்னிலையில் எல்லாம் வாழ்ந்து காட்ட வேண்டும் என்ற எண்ணம் மட்டும்தான் உனக்குள் எப்போதுமே இருக்க வேண்டுமே தவிர ஒருபோதும் என்னுடைய பிள்ளை உன் வாழ்க்கையில் நீ எந்த ஒரு கட்டத்திலும் இந்த விஷயத்திலிருந்து நீ தவறிவிடக்கூடாது. இப்போது எத்தனை ஏக்கங்கள் கொள்கின்றாய், ஆனால் எல்லாம் அருகில் வந்துவிட்ட பிறகு இந்த ஏக்கங்கள் எல்லாமே சற்று குறைய தொடங்கிவிடும். இது எல்லோருமே வாழ்க்கையில் நடக்கின்ற விஷயங்களாக இருந்தாலும் என் பிள்ளை நீ இந்த வராகினுடைய குழந்தையாக இருக்கும் பட்சத்தில் உன் வாழ்க்கையிலும் அப்படி நடந்துவிடக்கூடாது. நீ நினைத்ததை விடவும் இந்த வாழ்க்கையில் உனக்கு சந்தோஷமாக எல்லாமே நடக்க வேண்டும். என் செல்ல குழந்தைக்கு வாழ்க்கையில் நினைத்த மாற்றங்கள் வர வேண்டும் என்று என் தங்க பிள்ளை எல்லாவற்றிற்கும் மேலாக இந்த வாழ்க்கை உனக்கு கொடுத்த சந்தோஷத்தை நீ பத்திரமாக பார்த்து கொள்ள வேண்டும். உன்னால் யாரும் மனம் வருந்துகின்ற நிலை கூடாது. உன்னால் அடுத்தவர்களை சந்தோஷப்படுத்தி விட்டாலும் பரவாயில்லை, ஒருபோதும் அடுத்து அவர்களினுடைய கவலையை நீ காரணமாகி விடாதே. அதிலும் உன்னை நம்பியவர்களுக்கு ஒருபோது வேதனையை கொடுத்து விடாதே என்றுதான் உன் அம்மா நான் உனக்கு சொல்கின்றேன். இந்த ஒன்றை மட்டும் நினைவில் வைத்துக்கொள். உன்னை தேடி நல்ல செய்தி ஒன்று நாளைய விடிவில் சர்வ நிச்சயமாக உன் உயிரான உறவிடம் இருந்து வந்துவிடும். இது இந்த தாயானவளுடைய சத்திய வாக்கு. என் செல்ல குழந்தையை, இந்த வராகி அம்மாவின் ஆசீர்வாதங்கள் எப்போதுமே முழு மனதோடு கிடைக்கும். ஓம் வாராகி தாயே போற்றி போற்றி.